நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பனங்குடி பகுதியில் இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இங்க வந்து சிபிசிஎல் நிறுவனம் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மிக குறிப்பாக ஒரு மில்லியன் டன் உற்பத்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிபிசிஎல் ஒன்பது மில்லியன் டன் எடுப்பதற்கான ஒரு விரிவாக்க பணிக்காக வந்து அறுநூறு ஏக்கர் நிலத்தை வந்து கையகப்படுத்துறாங்க. அந்த கையகப்படுத்துற திட்டத்துல இங்க இருக்கக்கூடிய விளைநிலங்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு தொகை இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. நான்கு ஆண்டுகளாக இந்த மக்கள் போராடிட்டே வர்றாங்க. குறிப்பாக பனங்குடி, முட்டம், நரிமணம், உத்தம சோழபுரம், கோபுராஜபுரம் இந்த ஐந்து கிராம ஊராட்சி பகுதி மக்கள் சரிய சரியான இழப்பீடு தொகை இல்லாம ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு பனங்குடி மக்கள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை ஒன்பதாவது நாளாக முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இந்த மக்களுக்கு உரிய இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் அப்படிங்கிறத தாண்டியும் இந்த சிபிசிஎல் நிறுவனம் இங்க இருக்கக்கூடிய நிலத்தடி நீரை, இங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை, இங்க இருக்கக்கூடிய வாழ்வாதாரங்கள் எல்லாம் பாதிக்கக்கூடிய வகையில வந்து தொடர்ச்சியாக செயல்பட்டு இருக்கிறாங்க. வாய்ப்பு இருந்தா இந்த சிபிசிஎல் நிறுவனத்தை தமிழ்நாடு அரசு மூட வேண்டும். மக்கள் சமவெளி, உலகத்திலே மிகப்பெரிய சமவெளி பரப்பாக இருக்கக்கூடிய இந்த தஞ்சை மண்டலத்துல மக்களை பாதிக்கக்கூடிய இந்த சிபிசிஎல் நிறுவனம் இயங்குவது என்பது இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் கழித்து இந்த மண் வந்து பாலைவன மண்ணாக மாறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி வருகிறது. ஐயா ஸ்டாலின் அவர்கள், உங்களுக்கு உண்மையில இந்த பிரச்சனை தெரிஞ்சது அப்படின்னா உரிய நடவடிக்கை எடுங்க. உங்க அப்பாவுக்கு பேனா சிலைக்கு நூறு கோடிக்கு ஒதுக்குறீங்க இல்லையா, நூறு கோடி ஒதுக்குறீங்க, அந்த நூறு கோடியை இந்த மக்களுக்கு கொஞ்சம் கொடுங்க. அந்த நூறு கோடியை ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு பிரிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபாய் ஈஸியா கொடுத்துடலாம். முதல்ல அதை கொடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கொடுக்கப்பட்ட நிலத்துக்கே உரிய இழப்பீடு வரங்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மக்களுக்கு இழப்பீடு தொகை வரணும் வருமா அப்படிங்கிற இந்த இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள், உண்மையிலே நீங்க பூமி மேல, இந்த விவசாயத்தின் மேல, இந்த சுற்றுச்சூழல் மேல உங்களுக்கு கொஞ்சமாவது பாசம் இருந்தது, கொஞ்சமாவது அக்கறை இருந்தது அப்படின்னா இந்த சிபிசிஎல் நிறுவனத்தை இழுத்து மூடுங்க. மக்களுக்கு பெரும் புண்ணியமா போகும். நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்னைக்கு நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி சார்பாக இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதி உறவுகளும் எங்கள் அண்ணன் அப்பு அவர்கள் தலைமையில, மண்டல செயலர் அப்பு அவர்கள் தலைமையில, அகஸ்டின் அற்புதராஜ் என்கின்ற அப்பு அவர்கள் தலைமையில நாங்க வந்து இந்த போராட்டத்துல மக்களுக்கு வந்து நாங்கள் ஆதரவு கொடுத்துருக்கோம். நாங்கள் இறுதி வரை உறுதியாக இந்த மக்களோட கோரிக்கையில நாங்கள் உடன்பட்டு நிற்போம்.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.